Sirakadika Aasai serial நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்கமிங் எபிசோடில் என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மனோஜும் ரோஹிணி பார்த்துட்டிங்கன்னா வீட்டில் காட்டின காசு வந்து ஏமாந்துட்டோன்னு சொல்லிட்டு ரொம்பவே அதிர்ச்சிக்குள்ளே வராங்க. அந்த அதிர்ச்சியில் பார்த்தீங்கன்னா ரோஹிணி மயங்கியே விழுந்துடுறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வித்யா வந்துட்டு ஓன்னு அழுறாங்க. ஐயோ என் மகனோட காசெல்லாம் போயிடுச்சு, முப்பது லட்சம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசு எல்லாமே பறி போயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இது ஆனால் மனோஜும் ரோஹிணி பார்த்துட்டிங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என் பணம் தானே காணாம போச்சு, நீங்களாம் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்ல, இதை கேட்ட அண்ணாமலை பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவமாயிடுறாரு. ஏன்டா உன் பணம் தான் எனக்கு தெரியுது, அதுக்காக ஏமாந்துட்டோன்னு விட முடியுமா? நான் அப்போவே சொன்னேன் ஒரு நல்லா விசாரித்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. முத்துவும் எத்தனை முறை சொன்னான் அந்த ஆள் மேலே டவுட்டாக இருக்குது, நல்லா விசாரிச்சிடன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நான் விசாரித்தேன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வாயை அடிச்சுட்டு இப்போ ஏமாந்துட்டேன்னு ஓன்னு உக்காந்து அளந்தா எப்படிடா வரும், போய் ஃபஸ்ட்டு அவன் யாருன்ற உண்மையை கண்டுபிடுறா அப்படின்ற மாதிரி அண்ணாமலை திட்ட, அதெல்லாம் கண்டுபிடிக்கிறோம்ப்பா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு வீட்டை விட்டு காலி பண்ணுறாங்க. காலி பண்ணிட்டு எல்லாரும் பழைய வீட்டுக்கே வந்துடுறாங்க. பழைய வீட்டுக்கு வந்தவங்க பார்த்தீங்களான்னா, பா நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்கப்பா, எப்படியானா அவனை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்ல அண்ணாமலை கோவம் வந்து மனோஜ் அடிச்சு அடிச்சிடுறாங்க. ஏன்டா கண்டுபிடிக்கணும்னு எனக்கு தெரியும், அதுக்காக வந்துட்டு ஏமாந்துட்டோன்னு அப்படியே விட முடியுமா? ஃபஸ்ட்டு யாருன்றதை விசாரித்து வாங்க மாட்டியா? எவ்வளோ படிச்சிருக்கே தவிர வடிகட்டின முட்டாளாக இருக்குது அப்படின்னு சொல்லி மனோஜை திட்ட, ரோஹிணி வந்துட்டு அங்கிள் அவர் திட்டாதீங்க அங்கிள், பணம் ஏமாந்ததுக்கு அவரு என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்ல, முத்து இருந்துக்கிட்டு ஏன் பாருலாமா முன்னாடியே எத்தனை முறை சொல்லிச்சு அவன் மேலே டவுட்டாக இருக்குது, அதுவும் மீனாவும் சொன்னால் சகுனம் சரியில்லைன்னு சொல்லிட்டு எங்கள் பேச்செல்லாம் கேட்டுருந்தீங்களன்னா இன்றைக்கி காசு ஏமாற வேண்டிய நிலமை வந்திருக்காது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, மனு முத்து அதுக்கெல்லாம் எங்கள் பணம் தானே போச்சு, நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, அது எங்கள் பிரச்சனை அப்படின்னு சொல்ல, உடனே முத்து வந்துட்டு அதான் ஏமாந்துச்சு ஆயிடுச்சு இல்லை, நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் மலேசியாவுக்கு கால் பண்ணுங்க, உங்கள் அப்பாவுக்கு கால் பண்ணி காசை வாங்குங்க, இன்னும் எத்தனை நாள் தான் ஜெயிலே இருப்பாங்கன்னு சொல்லிட்டு போய் சொல்லி இருப்பீங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட ரோஹிணிக்கு பார்த்தீங்களான்னா இன்னும் அதிர்ச்சிக்குள்ளாகுது. என்ன திடீர்னு நம்ம மேலே திரும்பிட்டார் முத்து அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க, அடுத்தடுத்து முத்து பார்த்தீங்கன்னா கேள்வி மேலே கேட்க கேட்க ரோஹிணி வந்துட்டு, முத்து நீங்கள் சொல்கிற மாதிரியெல்லாம் உடனே எல்லாம் கிடச்சிடாது, மலேசியா போலீஸ் எவ்வளோ ஸ்ட்ரிக்ட்டு தெரியுமா, நீங்கள் என்ன வக்கீலா, கேள்வி மேலே கேள்வி கேட்குறீங்க, அது எங்கள் பணம் தானே, நாங்கள் எப்படி ஒன்று கொடுத்துட்றோம், உங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசு தானே நாங்கள் மாதம் மாதம் கரெக்டாக கொடுக்குறோம்ல, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்ல, சரி என்னமோ பண்ணுங்க, ஏமாந்தாச்சு, நான் முடிஞ்ச அளவுக்கு நான் விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. கிளம்பி போயிட்டு பார்த்தீங்களான்னா மனோஜோட சப்டீலரை பிடிச்சிக்கிட்டு அவனை எங்கே பார்த்தீங்க, எப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படின்ட்டு சொல்லி எல்லாம் நான் விசாரிக்கிறாரு. விசாரித்தாலுமே வந்துட்டு அவன் வந்துட்டு எனக்கு ஒரு மாதம் தான் தெரியும், நானே கமிஷன் கோர்ஸ் தான் சொன்னேன், ஆனால் உங்கள் அண்ணன் தான் கேட்காம விசாரிக்காமல் அவசரப்பட்டு வாங்கிட்டான், நான் எத்தனை முறை சொன்னேன் வீட்டில எல்லாம் கலந்து பேசிட்டு வாங்கடான்னு சொல்லிட்டு, ஆனால் அவன் வந்துட்டு வீட்டில் யாருக்கும் அந்த அளவுக்கு அறிவு இல்லை, நான் நான் சொல்கிறேன் இல்லை நல்லா கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி அவன் தான் அவசரப்பட்டு துட்டு கொடுத்தான் அப்படின்னு சொல்ல, அதை கேட்ட முத்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டிலே இருக்கிறதுலே வடிகட்டின முட்டாள் அவன் தான், படித்த முட்டாள், எவ்வளோ அவனாவது எதானு சொல்லிட்டா போதும் உடனே ஆணு வாயை திறந்துன்னு வாங்கிடுவான், அவனுக்கு எத்தனை முறை பட்டாலும் திருந்த மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ராடை தேடிட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா மீனா கோயிலுக்கு போய் அவங்களுக்கோசம் மனோஜுக்கோசம் வே வேண்டிட்டு இருக்காங்க. இதை பார்த்து முத்து பார்த்தீங்கன்னா, என்ன மீனா எங்கே வந்திருக்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, மனோஜ் ரோஹிணி நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த காசு எப்படின்னு கிடச்சிடணும்னு சொல்லிட்டு கோயிலில் வந்து வேண்ட வந்தேன் அப்படின்னு சொல்ல, சரி போ கோயிலுக்கு போ, நானும் இங்கேயே வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. போயிட்டு வந்தவங்க பார்த்தீங்கன்னா அந்த டைமில் முத்துக்கு வந்துட்டு ஜீவா கொடுத்த கண்ணாடி ஞாபகம் வர ரெண்டு பேருமே வாங்கிட்டு மீ மு மீனா கிட்ட, மீனா எங்கள் கஸ்டமர் ஒருத்தர் உனக்கோசம் கண்ணாடி வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க, இந்தா போட்டு பாரு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே செல்ஃபி எடுத்துருக்காங்க. அந்த டைமில் மீனாவோட அம்மாவும் கோயிலுக்கு வராங்க. கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக வந்தீங்கன்னு சொல்லிட்டு மீனா விசாரிக்க, நீ சொன்ன இல்லாட்டி உங்கள் மச்சினும் வந்துட்டு காசு ஏமாந்துட்டான்னு சொல்லி அவனுக்கோசம் தாண்டி வேண்டாம் வந்தாங்க. நீங்கள்லாம் அவ்வளோ நல்லவளாக இருந்தாலும் வந்து மனோஜ் ரோஹிணி அந்த அளவுக்கு நல்லவங்க கிடையாது, அவன் சரியான ஃப்ராடு, நம்ம என்ன தான் நல்லது பண்ணாலும் வந்து நம்ம மேலே தப்பு தான் சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து எடுத்து கொடுக்குறாரு. சரி விடுங்க, அவங்க எப்படியானு இருந்து போகிறாங்க, நாம் அவங்களுக்கோசம் வேண்டலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு கோயிலுக்கு போய் வேண்டிட்டு வராங்க. வேண்டிட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க மச்சினிச்சி கிட்ட கொடுத்து எங்கள் ரெண்டு பேரும் ஃபோட்டோ எடு, செல்ஃபி எடு அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க வச்சுட்டு அந்த ஃபோட்டோவில் எப்படி இருக்கோ பார்க்குறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஜியோட ஃபோட்டோ பார்த்து மீனாவோட தங்கச்சி பார்த்தீங்கன்னா, மாமா இது யாருன்னு தெரியுமா, எப்படி உங்கள் ஃபோட்டோ வந்து உங்கள் ஃபோனில் இருக்குது அப்படின்னு கேட்க, இவங்க எங்கள் கஸ்டமர் இவர் தான் கண்ணாடி வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு மாமா இவங்க யாருன்னு தெரியுமா, இவங்க தான் வந்து மண்டபத்துலேருந்து காசு திருடுன்னு போனவங்க, உங்கள் அண்ணனோட எக்ஸ் லவர் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட முத்துக்கு பார்த்தீங்கன்னா பேரதிர்ச்சியாக இருக்குது. இதோட இன்னைக்கான எபிசோடு வந்து முடியுது. அடுத்து என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றது நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். Until then bye bye.